எல்லார் வீட்லேயுமே அவசியமாக இருக்க வேண்டிய ஒரு கிழங்கு இது. ஆகாச கருடன் கிழங்கு இல்லைன்னா கருடன் கிழங்குன்னு சொல்லலாம். எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் இது கிடைக்கும். இந்த கிழங்கை வாங்கி மஞ்சளை நல்லா கரைச்சி இந்த கிழங்கை ஃபுல்லாக தடவிட்டு, அதுக்கப்புறம் இந்த கிழங்கு மேலே சந்தனமும் குங்குமமும் பொட்டு மாதிரி வச்சுட்டு இந்த கிழங்கை ஒரு மஞ்சள் கயத்துலேயோ இல்லை பச்சை கயத்துலேயோ கட்டி வாசலில் தொங்க விடலாம். இதை செய்கிறதுனால வீட்டில் எந்த விதமான திருஷ்டி தோஷமும் அண்டாது. இந்த கருடன் கிழங்கை அமாவாசையிலையோ இல்லை நல்ல நாள்லையோ நல்ல நேரத்தில் வாசலில் கட்டணும். இது எல்லா விதமான கிழங்கும் மண்ணுலேருந்து எடுத்ததுக்கப்புறமா அழுகி போயிடும், கொஞ்ச நாள் தான் இருக்கும், வீணாக போயிடும். ஆனால் இந்த கிழங்கு மட்டும் சாகா கிழங்குன்னு பேர், வீணாவே போகாது. எப்போ இது வீணாக போகும் அப்படின்னா, எந்த இடத்துல கெட்ட சக்தி இருக்கோ, எங்கே திருஷ்டி அதிகமாக இருக்கோ, எங்கே பெரிய பெரிய பில்லி சூனியம் மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கோ, அங்கே மட்டும்தான் இந்த கிழங்கு தன் உயிரை கொடுத்து அங்கே இருக்கிறவங்களை காப்பாற்றும். அதனால் கட்டி நீங்கள் தொங்க விட்ட உடனே கொஞ்ச நாள்லேயே இந்த கருடன் கிழங்கு துளிர்த்து செடி விட்டு பச்சை பசேல்னு வளரும். அது எங்கே இடத்துல பிரச்சனை இருக்கோ அங்கே மட்டும்தான் இது அழுகி போகும். செவ்வாய் வெள்ளிக்கிழமையில இந்த கிழங்குக்கு சாம்பிராணி போடணும். 6 மாதமோ இல்லை ஒரு வருஷமோ கழிச்சு இந்த கிழங்கு எப்போ சுருங்குறதோ அப்போ அதை வேற ஒரு கிழங்கு மாற்றிக்கலாம். எல்லா விதமான திருஷ்டி தோஷங்களையும் நீக்கக்கூடிய இந்த கிழங்கை கண்டிப்பாக உங்கள் வீட்டு வாசலில் கட்டி தொங்க விடுங்க.